ஒருவன் அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா சமயபுரம். சமயபுரத்தில் சக்தி நகரில் இருக்குங்க. சரிங்களா? இங்கே ஆயிரத்தி இரநூறு சதுரடிக்கு எட்நூறு சதுரடியில் கட்டப்பட்ட ரொம்ப அற்புதமான ஒரு பழைய வீடு. அதாவது இப்போ பத்து வருஷம் ஆகுதுங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அருமையான வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த வீடை வந்து முழு வீடியோவை நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? ஓகே, இதை வந்து ஸ்ட்ரீட்டுங்க. ஃபுல்லி வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இந்த வீட்டை ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் இதில் இன்னும் கொஞ்சம் முழுமையாக பார்த்துக்கலாம். சரிங்களா? இதான் வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன். ஓகேங்களா? ஒரு கேமரா கூட பொருத்தப்பட்டிருக்கு. கேமரா வந்துட்டு உங்களுக்கு இது வந்து முப்பது லட்சம் முப்பது லட்சம் ஒரே விலை தாங்க. சரிங்களா? அதுக்கு மேலே அந்த கேமரா மட்டும் கேமரா உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அதுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணிக்கணும். மற்றபடி இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே அப்படியே வந்துருங்க உங்களுக்கு. சரிங்களா? வெளியில் வந்து பாருங்கள், செடிங்கெல்லாம் வச்சுருக்குறாங்க, அழகாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளேயும் பார்த்தோம்னா வாழை மரங்கள் இந்த மாதிரிலாம் வச்சுருக்குறாங்க. மேலே பாருங்கள், படி படியெல்லாம் ரொம்ப சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபுல்லுமே வந்து காம்பவுண்ட் வால் அமைச்சிருக்கிறாங்க உங்களுக்கு. சரிங்களா? Okay, right. இது வந்து பாருங்கள், கார் பார்க்கிங்கு. நமக்கு போர்ட்டிகோ நல்லா கார் வந்து பெரிய கார் கூட நிப்பாட்டிக்கலாம், அந்தளவுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. இது வந்து காவிரி வாட்டராங்கம்மா.
ஆமாம்.
இது காவிரி வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. அது இல்லாமல் பாருங்கள், தொட்டியும் அமைச்சிருக்கிறாங்க நமக்கு. தொட்டி நம்ம தேவைக்கேற்ற மாதிரி அருமையான தொட்டி அமைச்சிருக்கிறாங்க. நம்ம அப்படியே ஃபுல்லி நம்ம அந்த காம்பவுண்டு கூட நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம் உங்களுக்கு. சரிங்களா? இது பாருங்கள், ஃபுல்லாக வந்துட்டு காம்பவுண்ட் அமைச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். ஃபுல்லாக காம்பவுண்ட் வந்து இப்போ கவர் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? Okay, right. இது சும்மா வச்சுருக்காங்க, அதை நம்ம எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Okay, right. நல்லா பெயிண்டிங்லாம் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க.
பார்த்து வாங்கப்பா.
ஆ இருக்கட்டுங்கம்மா. வெளியிலையும் பார்த்தோம்னா நமக்கு இந்த கார் பார்க்கிங்லேயும் பார்த்தோம்னா ஃபேன்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஓகே, சுற்றிலுமே நம்ம காம்பவுண்ட் வந்து காட்டியாச்சு. ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டிருக்கு, போர் போட்டிருக்கு, காவிரி வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. இங்கே பாருங்கள், சைட்லேயும் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் பெயிண்டிங் போட்டு ரொம்ப அருமையாக அட்டகாசமாக கொடுத்து வச்சுருக்காங்க. சரிங்களா? ஓகே,
இதுக்கு இது பரவாயில்லன்னு தான் தோணுது. என்ன சொல்றது, இப்போ உள்ள வாடகைக்கு. ம்.
நம்ம அப்படியே உள்ளே போயிடலாம். இது பாருங்க, உங்களுக்கு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையான ஒரு சேஃப்டி டோர் கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே பார்த்தோம்னா உங்களுக்கு தேக்கில் தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான கதவுகள், ரொம்ப நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம இதில் இருக்கோம். சரிங்களா? லிவிங் ஹாலில் இருக்கோம். ஹாலோட சைஸ் அப்படியே நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? டிவி வந்து நம்ம இங்கே வச்சுக்கலாம். டிவி இந்த டைரெக்ஷனில் வச்சுருக்குறாங்க. ஹாலு ஹாலில் இருக்கும். இப்போ ஹால்லே பார்த்தோம்னாக்க நமக்கு இங்கே ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? வாஷ் பேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் ஒட்டியே பார்த்தோம்னா ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. இது வந்து வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் மாடலில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஒரு நிமிஷம். ஓகே, வெஸ்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் இருக்கக்கூடிய பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஃபுல்லாக நல்லா ஸ்பேசியஸ் தான் இருக்குங்க. சரிங்களா? வாங்க இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூம்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. அந்த மேலெல்லாம் திங்ஸ் இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் நம்ம எவ்வளோ திங்ஸ் வேணாலும் அதில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பெட்ரூமில் இருக்கும். பெட்ரூம்லேயே பார்த்தோம்னா மேலேயும் பாருங்கள், கபோர்டெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம அங்கேயே திங்ஸ் வச்சுக்கலாம். இந்த இதுலேயும் நம்ம நிறையா வச்சுக்கலாம். நமக்கு இதை தேவைப்பட்டால் நம்ம என்ன சொல்கிறது, சூட்கேஸ் மாதிரி கூட நம்ம மாற்றிக்கலாம், அதை ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். இங்கே வந்து அவங்களுக்கு ஏசி வச்சுருக்காங்க. நமக்கு தேவைப்பட்டாலும் இங்கேயே நம்ம இதை வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூமில் இருக்கிறோம். ஃபஸ்ட்டு பெட்ரூம்லேயும் பார்த்தோம்னாக்க அட்டாச்சு பாத்ரூமுங்க. இது வந்து இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சரிங்க, ஒரு நிமிஷம், லைட் வந்து வெளியிலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, லைட் போட்டாச்சு. இந்தியன் இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதில் வந்து குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஷவரு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? ஓகே, ரைட்டு. இதில் பாருங்கள், மேலே பாருங்கள், உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஹாட் வாட்டருக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே, அதாவது ஹால் பார்த்துருக்கோம். ஒரு பெ ஹால் பார்த்துட்டு ஹாலில் இருக்கக்கூடிய காமன் டாய்லெட்டும் ப்ளஸ் ஒரு பெட்ரூம், பெட்ரூமில் இருக்கக்கூடிய பெட்ரூம் ப்ளஸ் பெட்ரூமில் இருக்கக்கூடிய டாய்லெட்டும் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம கிச்சனுக்குள்ளே போயிடுவோம். சரிங்களா? இது வந்து கிச்சனுங்க. கிச்சனில் மேலேயும் பார்த்தோம்னா உங்களுக்கு எவ்வளோ திங்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம் நீங்கள். இது வந்து நமக்கு கிச்சனுங்க. ஓகேங்களா? இது வந்து ஃப்ரிட்ஜு ப்ரொவிஷனுக்கு கொடுத்துருக்குறாங்க. அங்கேயும் வந்து நமக்கு திங்ஸ் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். இது பார்த்தோம்னா உங்களுக்கு இதில் தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கிரானைட் கிரானைட்னு பார்க்குறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதேமாதிரி உங்களுக்கு ஆர்ஓ ஆர்ஓவும் நம்ம இங்கேயே யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்ஓ சிஸ்டம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. சரிங்களா? ஆனால் ஒரு ஜன்னல்களும் இங்கே ஒரு ஜன்னல் ப்ளஸ் இங்கே ஒரு ஜன்னல், நல்ல காற்றோட்டமாக ரொம்ப அழகாக செட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? Okay, right. இங்கே பார்த்தோம்னா ஒரு அருமையான கதவுகள் இருக்குது. இங்கேயுமே நமக்கு சேஃப்டி டோர் இருக்குங்க. சரிங்களா? இது லாக் பண்ணியிருக்கு. நம்மகிட்ட சாவி கேட்டால் கொடுப்பாங்க. அதை நான் சாவி எடுத்து திரும்ப திறந்து அதை காட்டுறதுக்குள்ளே லேட் ஆயிரும். ஓகேங்களா? வீடியோ ரொம்ப லென்த் ஆகிட்டாவும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு சிரமமாயிரும். ஓகே, ரைட்டு. இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? ஹால் பார்த்துருக்கோம், ஒரு பெட்ரூம் பார்த்துருக்கோம், கிச்சன் பார்த்துருக்கோம். அப்படியே நம்ம ஹாலில் இருந்து இன்னொரு பெட்ரூம்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? இன்னொரு பெட்ரூம்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த பெட்ரூமில் பார்த்தோம்னாக்க இங்கே பார்த்தோம்னா உங்களுக்கு சுவிட்செல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. இங்கேயுமே பார்த்தோம்னா நமக்கு ஸ்பேஸ் நிறையா இருக்குது. இங்கே நம்ம திங்ஸ் வச்சுக்கலாம். மேலவும் எவ்வளோ திங்ஸ் வேணுமோ வச்சுக்கலாம். இவங்க இங்கே வந்து பூஜை ரூமுக்காக இங்கே பயன்படுத்துகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு பெட்ரூம்லேயே வச்சுக்கிற மாதிரி எல்லாம் வச்சுருக்குறாங்க. ஓகேங்களா? Okay, right. Almost எல்லாமே கவர் பண்ணியாச்சு. ஆயிரத்தி இரநூறு சதுரடிக்கு எட்நூறு சதுரடி வீடு கொண்ட ரொம்ப அற்புதமான பத்து வருஷமான வீடு. உங்களுக்கு தேவை உங்களுக்கு தேவையும் விருப்பமும் உள்ளவங்க மட்டும் இந்த பட்ஜெட்டில் எனக்கு இந்த வீடு ஓகே தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மட்டும் கால் பண்ணிவிட்டு வாங்க. ஓகேங்களா? ஏன்னா காலம் வீண் விரயம் ஆயிடக்கூடாது. சரிங்களா? ஸோ அதனால் யாருக்கு தேவைகள் இருக்கோ இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட்டு தாங்க. முப்பது லட்சம் ஒரே விலை. அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறாங்க. நம்ம ப்ரொமோஷனில் வேறு ஊருக்கு போகிறாங்க. ஸோ ஸோ அதனால தான் அந்த வீடு வந்து விற்கப்படுது. சரிங்களா? ஒரு அவங்க லோன் போட்டிருக்காங்க. ஒரு ஆறு லட்ச ரூபா லோனில் இருக்குது.
அந்த லோனை கட்டிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே வியூவர்ஸ், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ தான் அவங்களுடைய கனவு வீடுகளை வந்து பை பண்ணிக்க முடியும். ஓகே, கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you everyone.